அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ருகளையும் துஆவையும் நூறு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். செல்வ செழிப்பு உண்டாகும். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். நம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய, அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த துஆக்களையும் திக்ருகளையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவதாக இன்னல்லாஹ யர்சுகு my யஷாஉ பிகைரி ஹிசாப், இன்னல்லாஹ யர்சுகு my யஷாஉ பிகைரி ஹிசாப் என்ற இந்த குர்ஆனினுடைய வசனத்தை நாம் ஓதுவோம். அதன் பின்னால் நான் இங்கே குறிப்பிடக்கூடிய இந்த திக்ருகளை நூறு தடவைகள் ஓதிக்கொள்வோம். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், யா மாலிக், யா ரஸ்ஸாக், யா காதிர், யா ரஸ்ஸாக், குல் ஹுவல்லாஹு அஹத், யா ரஸ்ஸாக், அல்ஹம்துலில்லாஹ், யா ரஸ்ஸாக், அல்ஹம்துலில்லாஹ், யா ரஸ்ஸாக், அல்லாஹு ஸமத், யா ரஸ்ஸாக். இங்கே குறிப்பிட்ட இந்த திக்ருகளை நாம் நூறு தடவைகள் ஓதிவிட்டு அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு my யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ், அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு my யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ் என்ற இந்த துஆவையும் இந்த குர்ஆனினுடைய வசனத்தையும் நாம் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி நம்மை செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைப்பான்.